இறந்து போன உயிர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் உறவினர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு எனது ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சம்பவம் குறித்து பல்வேறு கருத்துக்கள் இந்த அவையில் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மாண்புமிகு பேரவைத் தலைவர் தலைவருடைய அனுமதியோடு சில விவகரங்களை இந்த அவைக்கு தெரிவிக்க விரும்புகிறேன் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற கருணாபுரம் சம்பவத்தை பொறுத்தமட்டில் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் மெத்தனால் கலந்த சாராயத்தை அருந்தியதால் பலர் உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளனர் என்ற தகவல் கிடைத்தது உடனடியாக பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் தேவையான அவசர மருத்துவ உதவிகளை செய்திட அறிவுறுத்தினேன் மருத்துவ பணிகளை விரைவுபடுத்திட கூடுதலாக ஐம்பத்தேழு அரசு மருத்துவர்கள் விழுப்புரம் சேலம் திருச்சி திருவண்ணாமலை செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களிலிருந்து கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர் போதுமான செவிலியர்களும் மற்றும் தொழில்நுட்ப பணியாளர்களும் அங்கு அனுப்பி வைக்கப்பட்டனர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் ஏற்கனவே உள்ள நூற்றி அறுபத்தோரு மருத்துவர்களோடு இவர்களும் அங்கு இணைந்து பணியாற்றி வருகிறார்கள் அரசு மருத்துவமனைகளில் இதுபோன்ற நிகழ்வுகளில் சிகிச்சைக்கு பயன்படுத்தக்கூடிய உயிர்காக்கும் மருந்துகள் அனைத்தும் போதுமான அளவில் இருப்பில் வைக்கப்பட்டுள்ளன தேவைப்படும் இடங்களில் பாதிக்கப்பட்டவரின் உயிர்களை காத்திடும் போட்டுட்டு அவை விலை சந்தையில் வாங்கியும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மருத்துவ பணிகளை ஒருங்கிணைத்திட தமிழ்நாடு சுகாதார திட்ட அவர்களும் மருத்துவ கல்வி அவர்களும் முன்பே அனு அங்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நூற்றி அறுபத்தி நாலு நபர்களில் நூற்றி பதினேழு நபர்கள் உள்நோயாளிகளாக சிகிச்சை பெற்று வருகின்றனர் நாற்பத்தேழு நபர்கள் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார்கள் தற்போது அறுபத்தாறு நபர்கள் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் முப்பத்தி ரெண்டு நபர்கள் சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் இரண்டு நபர்கள் விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் பதினாறு நபர்கள் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் இந்த சம்பவம் தொடர்பாக கோவிந்தராஜ் என்கிற கண்ணுக்குட்டி என்பவர் காவல்துறையினரால் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார் அவரிடமிருந்து இருநூறு லிட்டர் மெத்தனால் சாராயம் கைப்பற்றப்பட்டுள்ளது மேலே இந்த சம்பவத்தை தொடர்புடைய தாமோதரன் மதன் விஜயா கணவன் பெயர் கோவிந்தராஜ் ஆகிய மூன்று நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் புதுச்சேரியிலிருந்து மெத்தனால் கொண்டு வரப்பட்டுள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது இவர்களோடு தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களையும் பிடித்து முன் முன்னிறுத்துவோம் என்பதை இந்த பேரவைக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சம்பவம் பற்றிய தகவல் எனக்கு தெரிந்தவுடன் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சரான மாண்புமிகு திரு ஏவா வேலு மற்றும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் ஆகியோரை உடனடியாக கள்ளக்குறிச்சி மருத்துவ கல்லூரி மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று வரும் நபர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வதற்கு உத்தரவிட்டேன் அவர்களும் பத்தொன்பது பத்தொன்பதாம் தேதி இரவே அங்கு நேரில் சென்று அந்த பணிகளை மேற்கொண்டனர் இது தொடர்பாக இருபதாம் தேதி காலையிலே ஆய்வுக் கூட்டத்தை உயரதிகாரிகளோடு நடத்தினேன் அதனை அடுத்து அமைச்சர்கள் ஏவாவேலு உதயநிதி மா சுப்பிரமணியன் ஆகிய மூவரையும் மீண்டும் கள்ளக்குறிச்சிக்கு அனுப்பி வைத்தேன் அவர்களும் கள்ளக்குறிச்சிக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து அரசு அறிவித்த தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவியை வழங்கினார்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது அமைச்சர்கள் மட்டுமில்லாமல் உள்துறை செயலாளரையும் டிஜிபியையும் நேரில் செல்ல உத்தரவிட்டிருந்தேன் அவர்களை ரெண்டொரு நாளில் விசாரணை அறிக்கையை கொடுக்க சொல்லியிருக்கிறேன் அந்த அறிக்கை கிடைத்ததும் அதன் மீதான நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவேன் என உறுதி அளிக்கிறேன் நம் அனைவருக்கும் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவிற்கு வேதனையை அழைத்துள்ள இந்த துயர சம்பவத்திற்கு பொறுப்பாளர்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதை தாங்கள் நன்கு அறிவீர்கள் இதன் முதற்கட்டமாக கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் உடனடியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டார் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தற்காலிக பணியிட நீக்கம் செய்யப்பட்டார் மதுபெழுக்கு கமலா பிரிவை சார்ந்த காவல்துறை கண்காணிப்பாளர் கள்ளக்குறிச்சி மதுவிலக்கு அமுலுக்கு அமலாக்கப் பிரிவு காவல்நிலை ஆய்வாளர் திருக்கோவிலூர் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு காவல்நிலை ஆய்வாளர் திருக்கோவிலூர் உதவி காவல் ஆய்வாளர் திருக்கோவிலூர் சட்டம் ஒழுங்கு காவல்நிலை ஆய்வாளர் உதவி ஆய்வாளர் காவல்நிலை எழுத்தர் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் திருக்கோவிலூர் காவல்நிலைய துணை கண்காணிப்பாளர் ஆகியோரும் தற்காலிக பணியிட நீக்கம் செய்யப்பட்டனர் மதுவிளக்கு அமலாக்கப் பிரிவு கூடுதல் தலைமை இயக்குனர் மற்றும் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் மாற்றப்பட்டு காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டுள்ளனர் இந்த சம்பவம் குறித்து தீர விசாரிக்கவும் அதன் அடிப்படையில் சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளவும் இந்த வழக்கினை உடனடியாக சிபிசிஐடி வசம் ஒப்படைக்க உத்தரவிட்டேன் அதனைத் தொடர்ந்து சிபிசிஐடியும் ஐஜியும் நேரில் சென்று விசாரணையை தொடங்கி இருக்கிறார்கள் எதிர்கால சமுதாயத்தை மிக மோசமான வகையில் பாதிக்கும் போதைப் பொருட்களை எந்த வகையிலும் அனுமதிக்க இயலாது என்ற அடிப்படையில் இவற்றை விற்பனை செய்பவர்கள் மீது சட்ட ரீதியாக எடுக்க வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் தீவிரமாக எடுத்து வருகிறோம் தொடர் நடவடிக்கை குறித்து இங்கு அனைவரும் பேசினீர்கள் கடந்த ஆண்டு மே மாதம் நடைபெற்ற இதே போன்ற சமூகம் தொடர்பான வழக்கினை இந்த அரசு இடம் ஒப்படைத்தது அந்த வழக்கு இரண்டு மாவட்டங்கள் தொடர்புடையது அதில் விழுப்புரம் வழக்கினை பொறுத்தவரையில் இருபத்தோரு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர் எட்டு குற்றவாளிகள் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர் காவல்துறை அலுவலர்கள் பதினாறு பேர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது அந்த வழக்கில் தயாரிக்க மெத்தனால் ஆந்திர மாநிலத்திலிருந்து கொண்டு வரப்பட்டது விசாரணையில் தெரிய வந்தது இந்த வழக்கு விசாரணை முடிக்கப்பட்டு விழுப்புரம் நீதிமன்றத்தில் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது செங்கல்பட்டு மாவட்ட வழக்கினை பொறுத்தவரையில் ஆறு வழக்குகள் பதியப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது ஒம்பது குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர் அவர்களுள் ஐந்து நபர்கள் குண்டர் சட்டத்தில் கைது குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர் ஆறு காவல்துறை அலுவலர்கள் சஸ்பெண்ட் செய்ய இந்த வழக்கின் விசாரணை கட்டத்தை எட்டியுள்ளது தமிழ்நாடு அரசு இதில் சிறப்பு கவனம் செலுத்தி கள்ளச்சாராயம் காய்ச்சிதல் மற்றும் விற்பனை செய்தல் போலி மதுபானங்கள் கடத்துவது மற்றும் விற்பனை செய்வது போன்ற குற்றச்செயல்கள் செயல்கள் வண்ணம் தீவிர தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது அவற்றை பட்டியலிட்டு சொல்ல விரும்புகிறேன் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதை தடுக்க மாவட்ட காவல்துறையுடன் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு மற்றும் வருவாய்த்துறையினரால் அடிக்கடி சிறப்பு சோதனை சோதனைகள் நடத்தப்படுகின்றன நமது அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இதுவரை கள்ளச்சாராய் காட்சி மீது நான்கு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி பத்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு நான்கு லட்சத்து அறுபத்தோராயிரத்தி எண்பத்தி நாலு பேர் கைது செய்யப்பட்டனர் இந்த அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இதுவரை ஐநூற்றி அறுபத்தைந்து பேர் உன்ற தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் பதினாறு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு லெட்டு கலாச்சாராயம் கைப்பற்றப்பட்டு அழிக்கப்பட்டுள்ளது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லட்சாயம் கைப்பற்றப்பட்டு அகற்றப்பட்டுள்ளது இருபத்தெட்டு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரத்தி அறுநூத்தஞ்சு லெட்டர் மூவர் கைப்பற்றப்பட்டு அழிக்கப்பட்டுள்ளது மாநிலம் முழுவதும் மொத்தம் நாற்பத்தைந்து நிரந்தர மதுவிலக்கு சோதனை சாவடி ஏற்படுத்தப்பட்டு சட்ட விரோத மதுபான கட்டல்களை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன கள்ளச்சாராயத்தில் முக்கியமாக மெத்தனால் பயன்பட்டால் பயன்பாட்டால் உயிரிழப்புகள் ஏற்படும் நிலையில் மாநிலத்தில் உள்ள அனைத்து மெத்தனால் உற்பத்தியாளர்கள் பயனர்கள் மெத்தனால் வைத்திருப்பதற்கான மற்றும் பயன்படுத்துவதற்கான உரிமம் பெற்ற தொழிற்சாலைகள் போன்றவற்றை தணிக்கை செய்ய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது மேலும் அவர்கள் மாதாந்திர அறிக்கைகள் மதுவெழுக்க அமுலாக்க பிரிவு தலைமையகத்தில் கண்காணிக்கப்படுகின்றன ஆனால் அண்டை மாநிலத்தில் உற்பத்தி செய்யப்படும் மெத்தனால் சட்டவிரோதமாக கள்ளத்தனமாக முறையில் நம் மாநிலத்திற்குள் கொண்டு வரப்பட்டு இது போன்ற சம்பவங்களுக்கு காரணமாக அமைந்துவிடுகிறது மேலும் அரசின் அறிவுரையின்படி போதைப் பொருட்கள் தடுப்பு சம்பந்தமாக மாவட்ட தலைவர் தலைமையில் காவல்துறை வருவாய்த்துறை அலுவலர்கள் மற்றும் தமிழ்நாடு மாநில வாணிபக் கழகத்தின் மாவட்ட மேலாளர் ஆகியோரை கொண்டு ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன கள்ளச்சாராயம் காட்சிபவர்கள் மற்றும் போதைப் பொருட்களை விற்பனை செய்பவர்கள் மீது பாரபட்சமின்றி குண்டு தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளேன் சம்பவம் நடைபெற்ற கள்ளக்குறிச்சியை பொறுத்தவற்றில் இந்த அரசு பொறுப்பேற்றதிலிருந்து பதினான்காயிரத்தி அறுநூத்தி ஆறு வடக்குகள் பதிவு செய்யப்பட்டு பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளன ஐம்பத்தெட்டு பேர் குண்ட தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டனர் இப்படி இந்த அரசானது கள்ளச்சாரத்துக்கு அறவே ஒழிப்பதற்கு மிக கடுமையான நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் இதுபோன்ற சில விரும்பத்தகாத நிகழ்வு ஏற்படுவது மிகவும் வேதனைக்குரியது இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைத்து உதவிகளையும் இந்த அரசு செய்யும் அதன் அடிப்படையில் இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மதுவாழ்வு அளிக்கவும் அவர்களின் எதிர்காலங்களின் கருத்திலே கொண்டு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பத்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதியோடு பின்வரும் நிவாரணங்கள் கூடுதலாக வழங்கப்படும் பெற்றோர் இருவரையோ அல்லது ஒருவரையோ இழந்து வாடும் குழந்தைகளின் பட்ட படி பட்டப்படிப்பு வரையிலான கல்வி கட்டணம் மற்றும் விடுதி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து செலவினங்களையும் தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளும் பெற்றோர் இருவரையும் இழந்து ஆதரவின்றி தெளிக்கும் ஒவ்வொரு குழந்தையும் பாதுகாவலர் பராமரிப்பு வளர அவர்கள் பதினெட்டு வயது நிறைவடையும் வரை மாத பராமரிப்பு தொகையாக தலா ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் பெற்றோர் இருவரையும் எழுந்த குழந்தைகளுக்கு உடனடி நிவாரணத் தொகையாக அவர்களின் பெயரில் தலா ஐந்து லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரணத்திலிருந்து நிலையான வைப்பு தொகையில் வைக்கப்படும் அவர்கள் பதினெட்டு வயது பூஜை அடைந்தவுடன் அந்த தொகை வட்டியோடு அவர்களுக்கு வழங்கப்படும் பெற்றோர் இருவரில் ஒருவரை இழந்து வாடும் குழந்தைகளுக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரணத்திலிருந்து வழங்கப்படும் பெற்றோர் இருவரையோ அல்லது ஒருவரையோ இழந்து வாடும் குழந்தைகளுக்கு அரசின் அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் முன்னுரிமை வழங்கப்படும் பெற்றோரை இழந்த குழந்தைகள் அவர்கள் விருப்பத்தின் பேரில் அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் இல்லங்கள் இல்லங்கள் மற்றும் விடுதலைகளில் சேர்க்கப்படுவர் மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழவண்ணம் அரசு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனைகளை வழங்கவும் கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து ஒரு விரிவான விசாரணை மேற்கொள்ள ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நிதியரசர் திரு கோகுல் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைச்சிடவும் உத்தரவிடப்பட்டுள்ளது இந்த ஆணையம் இது குறித்து முழுமையாக விசாரித்து தனது பரிந்துரைகளை மூன்று மாதங்களுக்குள் வழங்கும் அதன் அடிப்படையில் இந்த அரசு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் நடைபெற்ற சம்பவத்துக்கு முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும் என்று இங்கு பேசினார்கள் உள்துறை கவனிப்பவன் என்ற முறையில் மட்டுமல்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற முறையில் இந்த பிரச்சனையிலிருந்து நான் ஓடி ஒளிவப்பன் அல்ல பொறுப்பை உணர்ந்தத உணர்ந்ததற்காக இருந்தால் பொறுப்போடு பதிலளித்துக் கொண்டிருக்கிறேன் எடுத்த நடவடிக்கைகளையும் பட்டியலிட்டிருக்கிறேன் குற்றவாளிகளை கைது செய்து செய்துவிட்டு தான் உங்களுக்கு பதில் அளித்திருக்கிறேன் திறந்த மனதோடு கொண்டு குற்றம் புரிந்தவர்கள் அடக்கி வருகிறேன் எதிர்க்கட்சி ஆட்சியில் இருந்த காலத்தில் போதைப் பொருள் விவகாரத்தில் அமைச்சர்கள் உயர் காவல்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு விசாரிக்கப்பட்டு அந்த வழக்கு நீதிமன்றத்திலும் இருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் மறந்துவிடவில்லை அதிமுக ஆட்சியாளர் ஏற்பட்ட கலாச்சார மரணங்கள் பற்றிய பட்டியல் என் கையில் இருக்கிறது அதையெல்லாம் வைத்து அரசியல் நான் விரும்பவில்லை புயரம் இந்த சம்பவத்தை அரசியல் ஆதாயம் தேட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்னை பொறுத்தவரை சமூக விரோத சக்திகளிடமிருந்து மக்களை காக்க எந்த விதமான கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பேன் என உறுதி அளிக்கிறேன் வணக்கம்